தரராரரா முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம், அங்கே வரும் king of melody msv ஐயா, prince of melody Ilaiyaraaja sir நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருமேங்க மெலடி வந்து அம்மா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அப்பா. இந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவர் விடவே இல்லைங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தரரர தாராரா தரிரரரா தரிதர தரர ஒரு பன்னெண்டு பார் பதினாறு பார் தான் போடுவாங்க பிஜிஎம். இந்த பாட்டில் செகண்ட் பிஜிஎம் வந்து முப்பத்தி ஆறு பார்,
அப்பா சார், அது அது ஆவர்த்தனத்துல சொல்லும் போது அது எப்படி எப்படி சொல்லுவீங்க?
ஒம்பது ஆறுதணும்.
அப்பாடி,
ஓ ராஜா சார் காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் லிபரல் ஆச்சு அவருடைய விங்ஸ் வந்து. ஆனால் msv சார் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சிவாஜி, ஒரு பக்கம் எம்ஜிஆர். எங்கள் அப்பா சொல்லுவார், அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த அளவு ஜானர் வேரியேஷன் ஆஃப் கம்போசிங் வந்து நார்த்துலலாம் கூட யாருமே பண்ணதில்லை. அவர் msv பிறந்தது பாவம், சவுத்தில் பிறந்தா ஒரு தப்பு. ராஜா சாருக்கு வந்து msv சார் தான் இன்ஸ்பிரேஷன். அதனால தான் அவர் இறந்து போனோடனே என்னுள்ளில் எம்எஸ்வின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். அவர் தரராரரா முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம், அங்கே வரும் king of melody msv ஐயா, prince of melody Ilaiyaraaja sir நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருமேங்க மெலடி வந்து அம்மா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அப்பா. இந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவர் விடவே இல்லைங்க.
what an orchestration.
ஐயோ
Indiaglitz நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு வந்து இசை எனும் இன்பக் கடல், அமுத சுரபி, அமுத கடல், எது வேணாலும் சொல்லலாம். அந்த கடல்ல வந்து நம்ம எல்லாரையுமே மூழ்கடிக்கிறதுக்காக ஒரு இசை மேதை வந்திருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இசை ஞானியா இருக்கட்டும், இல்ல மெல்லிசை மன்னரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையும் கரைச்சி குடிச்சு அவங்களுடைய அந்த சாராம்சத்தை வந்து அவர் உண்டு, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே அதை வந்து பகிர வந்திருக்காருன்னு சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு என் கூட இருப்பது வீரமணி கண்ணன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நந்தினி அம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது. எனக்கு ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் ஆஃப் my dreams அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து இசை இசை கலைஞர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது, மீட் பண்ணும்போது நம்ம நிறைய இசையை பற்றி பேசுவோம். ஆனால் நீங்கள் இசை எனும் இன்ப கடல் அப்படியே ரிசர்ச் பண்ணி எங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த அமுதத்தை பகிர வந்திருக்கீங்க. சீரியஸ்லி இந்த விட வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமும் இல்லை கௌரவமும் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you very much for giving us is wonderful retreat. And இன்னைக்கு ஆக்சுவலி யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய இன்டர்வியூஸில் வந்து இசைஞானி அவர்களை பற்றியும் பேசியிருக்கீங்க, அதே மாதிரி மியூசிக் டிரெக்டர்ஸ்க்கும் மியூசிக் ப்ரொடியூசருக்கான டிஃப்ரென்ஸ் பற்றியும் பேசியிருக்கீங்க. பட் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்? மேபி நம்ம ஓகே, நான் வந்து ஒரு ஜஸ்ட் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், மெல்லிசை மன்னரை பற்றி பேசலாமா இன்னைக்கு?
ஷோருங்க. என்ன கிங் ஆஃப் மெலடிங்க அவர், கிங் ஆஃப் கிங்ஸ்.
கண்டிப்பா.
எப்படி இப்போ கோலி வந்து நம்ம எல்லாரும் கிங் ஆஃப் கிங்ஸ் சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து msv சார் வந்து பெரிய பெரிய லெஜெண்ட், பெரிய ஆளுமை, கிங் ஆஃப் மெலடி. அதனால தான் அவருக்கு பேரே வந்து கிங் ஆஃப் மெலடின்னு ஒரு பேர் இருக்குது. மெல்லிசை மெல்லிசை மாமன்னன் பேர் ஆக்சுவலாக அவருக்கு. அதாவது மாமன்னர்னால் அதை விட ஒரு பெரிய வேர்டே கிடையாது தமிழில். பேர்பட்ட ஒரு ஜீனியஸ். அதாவது அவரை பற்றிலாம் பேசுறது வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்னென்னா அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஆக்சுவலாக msv சாரை ஆராதிக்கும் போதெல்லாம் நான் ரொம்ப சின்ன பையன். அதனால் அவருடைய வேல்யூலாம் எப்போ தெரிஞ்சதுன்னா, எனக்கு நம்ம வந்து இந்த இந்த ஆர்என்டியில் வந்து நம்ம இறங்கும்போது ராஜா சார் வந்து தேடும்போது ராஜா சாருக்கு முன்னாடி ஐயோ இப்படி அவர் இதை பண்ணியிருக்காரா, இப்படி ஒரு லெஜெண்ட் இருக்கான்றது.
இப்படி ஒரு லெஜெண்ட் வாழ்ந்திருக்காரு
பட் ஆனால் என்னுடைய ஃபாதர் வந்து வீரமணி உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
தெரியும். ஆமா,
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு நிறைய ஐயப்பன் பாடல் பாடிருக்காரு அவர். எங்கள் அப்பா வந்து was fully with M S Viswanathan sir. So எல்லா படத்தையும் ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் அப்பாவோட ரோல் என்னென்னா, அப்போ வந்து msv சார் வந்து கச்சேரி நிறைய பண்ணுவார். படம் பண்ணும்போது சைமல்டேனியஸாக அவர் அந்த சைடில் கான்சர்ட்ஸும் பண்ணுவார். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் ஃபங்க்ஷன் பண்ணுவார், சிவாஜி சார் ஃபங்க்ஷன் பண்ணுவார். இந்த மாதிரி நடக்கும்போது மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில கச்சேரி சீர்காழி ஐயா வருவார், சில கச்சேரி டிஎம்எஸ் ஐயா வருவார், சில கச்சேரி ரெண்டு பேரும் வருவாங்க. பட் எங்கள் அப்பா வந்து மஸ்ட்டு அவர் எல்லா கட்சியிலும் இருப்பார் msv சார். என்ன காரணம்னா, இப்போ சீர்காழி ஐயா வரல, டிஎம்எஸ் ஐயா வந்திருக்காருன்னா சீர்காழி ஐயா பாடின பாட்டு எல்லாத்தையும் வந்து எங்கள் அப்பா பாடுவார். இப்போது சில ப்ரோக்ராம் வந்து சீர்காழி ஐயா வருவார், டிஎம்எஸ் ஐயா வரமாட்டார். அப்போ டிஎம்எஸ் ஐயாவோட பாட்டெலாம் எங்கள் அப்பா பாடணும். இதுதான் எங்கள் அப்பாவோட டியூட்டி. ப்ளஸ் எங்கள் அப்பா வந்து full and full M S V sir கூடயே உட்காந்து ஃபுல்லாக அசிஸ்டன்ட் மாதிரியே இருந்தார் கூட. ரெக்கார்டிங் ஃபுல்லாக இருக்கிறது. அப்போ அப்பப்போ அந்த பாடின ஒரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பாடின சாங் ஜம்புலிங்கமே ஜடாதரா, அந்த சாங் தேங்காய்க்கு பாடினது. அப்புறம் வந்து எம்ஜிஆர் சார் வந்து அந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலே ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கில் போது ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஜூனியர் ஆர்டிஸ்ட் பா இருப்பார். அதில் வந்து எங்கள் அப்பா தான் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் பாடிருப்பார். அதே மாதிரி ஆயிரத்தில் ஒருவனையும் அதுவும் அந்த பறவை முதல்ல பாடிருப்பார். இது மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து எங்கள் அப்பா ஆக்சுவலாக பாடுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது அப்பப்போ.
பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு அவங்க கூட டிராவல் பண்ணதுனால.
பட் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா எஸ்பிபி சார் இவங்கெல்லாம் வந்து பர்மனண்ட்டு msv சாரோட இதில். ஸோ msv சாரோட ஆளுமை எப்படின்னா, எங்கள் அப்பாலாம் அப்பப்போ சொல்லுவார். அப்போ நான் சின்ன பையன், பதினாலு வயசு பதினஞ்சு வயசு தான் எங்கள் அப்பா சொல்லும்போது. அப்போ நான் அடப்பப்பா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த கிரிக்கெட் அந்த பேஷனில் இருந்தனால ரொம்ப இவங்களை பற்றி தெரிஞ்சுக்க வந்து நமக்கு ஒரு கொடுப்பனை இல்லாமல் போயிடுச்சு.
கொடுப்பனல்ல அப்ப. ஆனா இப்ப வந்து நீங்க வந்து
ஆனால் எப்படி நான் அப்புறம் நான் வந்து லைட் மியூசிக் கீபோர்டு வாசிக்க சார், கீபோர்டு வந்து எனக்கு முதல்ல செல்ஃப் டாட் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நவாஸ் என்னுடைய மாஸ்டர் வந்து அவர்கிட்ட தான் நான் வந்து வெஸ்டர்ன் கற்றுக்கும்போது தான் சரி. அப்போ வந்து ராஜா சார்கிட்ட வந்து நம்ம கார்ட்ஸ் ராஜா சார் சாங் எடுக்கும்போது அப்போ வந்து இன்ஃபேக்ட் இதில் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் நான் கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணோம். அப்போல்லாம் வந்து லைட் மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கி விழுந்தா லைட் மியூசிக் ப்ரோக்ராம் அப்போல்லாம். நான் சொல்கிறது எப்படின்னா எயிட்டி ஃபைவ்ஸ்லேருந்து எயிட்டிஸ்லேருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டரை மணி நேரம் ப்ரோக்ராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாங் லிஸ்ட்டில் எந்த பாட்டை போடுறது எதை போடுறதுன்னே உங்களுக்கு வந்து இல்லை, நமக்கு போடவே முடியாது.
மீக்கிறது அப்படிங்கிறது தெரியாது.
இப்போது ஒரு ரெண்டு சாங் டிவோஷனல் போடுவோம் மேரேஜ் கான்சர்ட்டில். அதுக்கப்புறம் சரிப்பா ஃபஸ்ட் சாங் என்ன போடலாம், சரி msv சார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை ilayaraaja, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா you won't believe in a calendar year three sixty five டேஸில் you still have lot of options to do songs.
Sing.
அவ்வளோ ஆப்ஷன்ஸுங்க சாங் பண்ணுறதுக்கு. People will go mad.
Right.
அதுவும் msv சார் சில சாங்ஸ்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் எபிசோடு, நான் வந்து பார்க்குறேன் அவங்கெல்லாம் எப்படி. அதனால தான் நான் வந்து என்ன டிஃபர் பண்ண தெரியுமா, இவங்க ஏன் மியூசிக் கம்போசர்னு சொன்னேன்னா மற்றவங்கள மியூசிக் ப்ரொடியூசர் சொன்னேன்னா அதுக்கு ரீசன் வந்து ஒன்றே ஒன்று தாங்க. ஒரு கம்போசர் வந்து எப்போவுமே தன்னுடைய ஆளுமை எப்படி ஸ்டாம்ப் பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு பாட்டு ஒரு படம்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அவங்க ஃப்ரீயாக நினச்சதை பண்ண முடியாது. ஏன்னா ஹீரோவை பார்க்கணும், டேரக்டர் பார்க்கணும், பேராமீட்டர்ஸ் எல்லாரும் அதை ஒத்துக்கணும், லிரிக் ரைட்டர். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ராஜா சார் காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் லிபரல் ஆச்சு அவருடைய விங்ஸ் வந்து.
ஓகே,
ஆனால் msv சார் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சிவாஜி, ஒரு பக்கம் எம்ஜிஆர். எங்கள் அப்பா சொல்லுவார், அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
correct. பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா காலையில் செவன் டு ஒன் சிவாஜி இருப்பாராம் கம்போசிங்கில்.
ஓகே, two to nine.
அவர் போனதுக்கப்புறம் மத்தியானம் two to nine MGR இருப்பார். ஸோ அப்போ எப்படின்னா ஒரு மா மாட்டிண்டு அவர் இன்னொன்று என்ன பண்ணுவார்னா, என்னதான் இருந்தாலும் ஆர்ச் ரைவல்ஸுங்க சிவாஜி எம்ஜிஆர் வந்து ஆஃப் the screen ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தால் கூட ஆன் the screen direct காம்படிஷனுங்க.
ரெண்டு ஜாம்பவான் நடுவுல மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்?
அப்போது அப்போது பார்த்தீங்கன்னா இது காம்போ வந்து சேம் டிஎம்எஸ். நான் அதுதான் சொல்லுவேன், அதாவது த த ரேர் ஜெம்ஸ் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் என்னென்னா msv ஐயா, கண்ணதாசன், டிஎம்எஸ் ஐயா, இந்த மூணு காம்போ. அதே மாதிரி msv ஐயா, கண்ணதாசன் அண்ட் சுசிலாமா. டிஎம்எஸ்ஸும் ஐயாவும் சுசிலாமாவும் msv சாரோடைய அஃப்கோர்ஸ் எல்லா எல்லாரும் சரி, சில ஜானர்ஸ், அதேமாதிரி பிபி ஸ்ரீனிவாஸ், இவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான் உள்ளே வந்தாங்க அவங்க கேரியரில். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆதிக்கம் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் சாரும் சுசிலாமாவும் தான் மோஸ்ட்லி. இதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இன்றைக்கி வந்து நான் நான் ஏன் அவரை மியூசிக் கம்போசர் சொன்னேன், ஏன் நான் வந்து இப்போது msv சாருக்கு முன்னாடி கேவி மாதவன் சாரும் ஜி ராமநாதன் சார், நம்ம அந்த காலகட்டத்துக்கு வந்தீங்கன்னா எஸ்எம் சுப்ராமன் சார், இவங்க எல்லாம் நான் பிறக்க கூட இல்லைம்மா. அப்போ நான் வந்து செவன்ட்டி ஃபைவ் பான், ஓகேயா. அப்போது யோசிச்சு பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு கர்நாடிக் மியூசிக் என்டைட்டியோடு தான் அவங்க பண்ணாங்க எல்லா சாங்கையும்.
ஓகே,
மோஸ்ட்லி அந்த இலக்கணத்தை மீரா, எதுவும் கேவிஎம் சார்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ரொம்ப லைட்டாக பண்ணாரே தவிர seventy percent of his compositions are mostly classical orient. திருவருட்செல்வராக இருக்கட்டும், திருவிளையாடலாக இருக்கட்டும், இப்போ மன்னவன் வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா பியூர் எல் பாசோ கல்யாணி. அதே மாதிரி வந்து இசை தமிழ் இசை தாரம் சார் வந்து பீம் பிளாஸு, அதே மாதிரி பாட்டும் நானே கௌரி மனோகரியாக இருக்கட்டும், கேவிஎம் சார் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி. அதே மாதிரி சிந்தனை சிவனமே வந்து ஜி ராமநாதன் வந்து அவர் பண்ணதை வந்து சிந்தனை சிவனமே வந்து கல்யாணி, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வடிவேலு மயிலும் துணை காம்போதிலாம் வந்து நினச்சே பார்க்க முடியாது. இது இதில் வந்து எனக்கு என்னென்னா msv சார் அடுத்தது அந்த ஸ்டேஜில் வரும்போது அவர் என்ன பண்ணார்னா இந்த கிளாசிக்கல் ஓரியன்டை ரொம்ப ரீஃபைண்டாக அழகாக மக்களுக்கு வந்து
பாமர மக்களுக்கும் புரியிற மாதிரி பட்டி தட்டி எங்கும் அதை வந்து சென்றடையணும் அப்படின்னு சொல்லி.
அதை ரொம்ப அழகாக கொண்டு வந்தார்.
Correct correct correct.
அதை drive பண்ணார் அழகாக. அதாவது இவங்க இவங்க ப ஆக்சுவலாக நான் இன்னும் கூட சொல்லுவேன், அந்த ஜானரில் கிளாசிக்கல் ஜானரில் பண்ணவங்க msv சார் என்ட்ரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேவி மாதனும் அதை திருப்பி ட்ரை பண்ணார். ஆக்சுவலாக msv சார் மாதிரியே பண்ணுறதுக்கு அவரும் மாறினார் கொஞ்சம்.
Okay, he got இன்ஸ்பயர்ட்
ஏன்னா சரி இது இப்போ இது இதுதான் ட்ரெண்டுன்னு அவர் அவர் செட் பண்ணார்.
அப்படி புரியுது.
அசை ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து ட்ரெண்ட் பண்ணாருங்க.
ஆ கண்டிப்பா சார், ட்ரெண்ட் செட்டர்ஸாக இருந்தாங்க.
அந்த ட்ரெண்ட் செட்டர் வந்து msv சார்.
ம்
இன்றைக்கி என்ன என்ன எனக்கு வந்து ரொம்ப என்னென்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து கௌரவிக்க தவறிய ஒரு பெரிய சோல் யாருன்னா msv சார் தான். இப்போ டிஎம்எஸ் ஐயாக்காவது பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. எனக்கு என்ன பெரிய வார்த்தைன்னா அப்போ இருக்கிற ஆளுமையெல்லாம் இத்தனைக்கும் நம்ம நாட் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி அவ்வளோ பெரிய ஆளுமையில் இருந்தாங்க. இவங்கெல்லாம் எப்படி msv சாருக்கு வந்து ஒரு பத்மா அவார்டை வந்து கொடுக்காம மாட்டாங்க, ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா அசாத்தியமாக நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, நான் நான் வந்து ஓரளவு நான் அனலைஸ் பண்ணியிருக்கேங்க, சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த அளவு ஜானர் வேரியேஷன் ஆஃப் கம்போசிங் வந்து நார்த்துலலாம் கூட யாருமே பண்ணதில்லைங்க. அவர் msv பிறந்தது பாவம், சவுத்தில் பிறந்தா ஒரு தப்பு. அவர் சவுத் இந்தியா, நான் I'm not நான் நான் இந்தியன்ஸ் வந்து எல்லாம் ஒன்று தாங்க, நான் அதை நான் பிரிவினவாதம் பேசலை. ஆனால் இந்த கலையில் வந்து அவங்க வந்து msv சாருக்கு பண்ணது வந்து பெரிய ஒரு, அதுக்கு அவங்க ஆயிரம் ரீசன் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையும். எம் எஸ்பிபி சார் வந்து அவர் சொல்லுவார் என்கிட்ட, அவர் வந்து ஒரு கையெழுத்து இயக்கமே நடத்தினார். அது சொல்லுவாங்க அந்த பத்மா அவார்டுக்குன்னே ஒரு லாபி பண்ணணும் அப்படின்னு. அந்த லாபிலாம் msv பண்ண தெரியாதுங்க. msv சார் வந்து ஒரு லிட்டரலாக ஒரு குழந்தை மாதிரி தான் அவர். அவருக்கு மியூசிக்கை தவிர எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு இன்டர்வியூ நான் படித்த மாதிரி ஞாபகம், கண்ணதாசனும் msv சாரும் ரஷ்யா போயிருந்தாங்களாம் ஒரு பயணத்தில். அப்போ வந்து கண்ணதாசன் வந்து அந்த மியூசிக்கல் ஹாலுக்குள்ளே ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் உள்ளே போயிருக்காங்க. போயிருக்கும்போது msv என்ன பண்ணாராம், ஸ்ட்ரைட்டாக பியானோ பார்த்துட்டுமே அவங்க வந்து கட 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 கடன்னு அப்படியே வாசிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அப்போ கண்ணதாசன் வந்து என்னடா விசு அப்படியே நேராக வந்து அப்படியே உட்காந்து என்னென்ன வாசிச்சுட்டு இருக்க, உனக்கு இசை தான்டா எல்லாமே, உனக்கு வேறு எதுவும் தேவையில்லடா வாழ்க்கையில் அப்படின்னு கண்ணதாசன் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணான். ஏன்னா அந்தளவு வேவ் லென்த்துங்க அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இவர் என்ன கம்போஸ் பண்ணுறாரோ அதை அப்படியே வார்த்தையில கொண்டு வருவார்.
ilayaraaja சாரே சொல்லுவார் பாருங்க, நான் வந்து கிராமத்தில் நடக்கும்போது மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. அதே மாதிரி அதான் சொல்ல, என்ன நான் டிப்ரெஷனாக நினைக்கும் போதெல்லாம் வந்து வாலி சொல்லிருக்காரு. வாலி எத்தனையோ வாட்டி நான் வந்து இதில் பண்ணும்போது மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இதில் இந்த ராக நடபைரவி, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் வருந்துவதேது, வாடி நின்றால் வருந்துவதேது, எதையும் தாங்கும் இதயம் இருந்தா. அதாவது சொல்லும்போதே பாருங்களேன், நான் நம்ம ரெண்டு பேரும் பேசலாங்க இதுக்கு முன்னாடி, எவ்வளோ ஒரு இந்த இந்த டியூனுக்கு உண்டான வார்த்தை, இந்த வார்த்தைக்கு உண்டான அந்த மாடுலேஷன்.
மெய் சிலிர்க்கிறது. ஆ
பிபிஎஸ் சார்னால் வந்து கசல் கிங்கு, சவுத் இந்தியாவில் கசல் கிங் அவர். எப்படி குலாம் அலி சாரை வந்து நம்ம போ போற்றுகிறோமோ அந்த பக்கம் இந்த பக்கம் பிபிஎஸ் சார் வந்து அத்தனை இன்றைக்கி சொல்கிறேனுங்க, அந்த எல்லாருக்குமே வந்து மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அந்த சாங்கை கேட்கறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அப்படியே கடந்து போயிடுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் எவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் அந்த பாட்டில் இருக்குது தெரியுமா?
ஆ
இப்போவாது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து இது மூலமாக ஒரு கோரிக்கை, நான் எல்லா இடத்துலையும் இதை வைக்கிறேங்க. நான் இப்போ இதை இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய கோரிக்கை என்னென்னா, ilayaraaja சாரை கௌரவிச்சிட்டிங்க, ஓகே, ilayaraaja சாரை கௌரவிச்சது பத்தாது, அவர் இருக்கும்போதே பாரத ரத்னாவும் கொடுத்துடணும். msv சாருக்கு அட்லீஸ்ட் பத்ம விபூஷணாவது இவங்களுக்கு கொடுத்து அதை மரியாதை பண்ணால் அந்த இசை மகானுக்கு இருக்கும்போது அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கல, கொடுக்கல. அட்லீஸ்ட் இப்போ கொடுத்தாலாது அவரோட இசைக்கு அந்த இசைக்கு செஞ்ச ஜஸ்டிஸாக இருக்கும் தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஆத்மா.
ஏன்னா இது பேனல்லாம் டிசைட் பண்ணுறது கிடையாதுங்க. ஏன்னா வந்து இது கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய ஆளுமை தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சருக்கு தெரியுங்க எவ்வளோ பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சிவாஜி எம்ஜிஆர்ன்ற ஒரு பெரிய ஆளுமை பற்றி பேசுகிறோம், எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்ததுக்கு ஒரு காரணம் எம்ஜிஆருடைய பாடல்கள். அந்த பாடல்களில் பைவோட்டல் ரோல் பே பண்ணது ப்ளே பண்ணது வந்து msv சாருங்க, மெல்லிசை மன்னர் தான். இப்போ பாருங்கள் அவருடைய கம்போசிங்கோட ஜீனியஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். புதிய பறவைன்னு ஒரு படம் சிவாஜி சாருக்கு பண்ணார்லங்க. இதே தான் ராஜா சாரோட ஃபார்முலா தான். ராஜா சாருக்கு வந்து msv சார் தான் இன்ஸ்பிரேஷன். அதனால தான் அவர் இறந்து போனோடனே என்னுள்ளில் எம்எஸ்வின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணார் அவர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Okay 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 super super sir.
அதில் எல்லாம் ரேரஸ்ட் சாங்காக பண்ணார்.
Ah
எம்எஸ்வியோட பாப்புலர் சாங் எடுத்து பண்ணார், ரேரஸ்ட் சாங்காக எடுத்து பண்ணார். அது மாதிரி எப்படி ilayaraaja சார் வந்து ஒரு படத்தில் அந்த ஆதிக்கத்தை பண்ணாரோ, நான் இதில் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ நான் கண்டுபிடிச்சது தெரியுமா, கிங் ஆஃப் மெலடி msv ஐயா, prince of melody ilayaraja sir நான் சொல்லுவேன்.
oh <laughs> king prince, super.
இதுதான் இதுதான் நான் கொடுக்குற இது அவங்களுக்கு கொடுக்குறது ஒரு, ஏன்னா அவரை ஃபாலோ பண்ணி தான் இசைஞானி வந்தார்.
ஓகே
இவங்க ரெண்டு பேருமேங்க மெலடி வந்து அம்மா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அப்பா. இந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவர் விடவே இல்லைங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் ஹீரோ, சரோஜாதேவி அம்மா வந்து ஹீரோயின், சுசிலா அம்மா டிஎம்எஸ்ஐஆர் கண்ணதாசன் காம்பினேஷன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு சாங் சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடல் நீர் தரரர தாராரா தரிதரர தரிதர தரர தர தரரா ரீ தாரரரா தாரராரா தாரர தீராரா. ஓ msv சார் எப்பவுமே ஒரு அவர் அவர் வந்த அப்புறம் தான் இந்த ராகம்னு ஒன்று எடுத்து பக்கத்தில் அந்த அந்நிய ஸ்வரத்தை பாரோ பண்ணி அதை அழகாக அவர் ரீஃபைன் பண்ணி கொடுத்தார். இப்போ இது வந்து நடபெரு, மோஸ்ட்லி இது நடபெரு ஃபுல்லாக.
சார், இது என்ன ராகம் சார்? இது நடவேரவி. ஓகே.
மேடம் இன்னொரு ஒரு பியூட்டி பாருங்கள் இதில் சிஸ்டர், எல்லாரும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பார் பதினாறு பார் தான் போடுவாங்க பிஜிஎம், அந்த இன்டர்லூட்டில் சொல்லுவாங்க தெரியுமா. இந்த பாட்டில் செகண்ட் பிஜிஎம் வந்து முப்பத்தி ஆறு பார்,
அப்பா சார், அது அது ஆவர்த்தனத்தில் சொல்லும் போது அது எப்படி எப்படி சொன்னீங்க?
தேர்ட்டி சிக்ஸ், ஒம்பது ஆர்தனம்.
அப்பாடி.
பவ ச ச ரி ரி க ரி ச ச ச ச ச க ரி ரி நி ச ச ச ப நி பவ ச ச ரி க ரி ம க ரி ச ச ச ச ச ரி ரி நி ச ச ப நி ப ரி ச ச ச சரி ச ப ம ம ம ம ப த ம ப க ம ரி க ச ரி. இது exercise, this is not a melody, இது வந்து ஒரு எக்ஸசைஸ்.
ஆக்சுவலி கீபோர்ட் கற்றுக்கிறதுக்கு வந்து ஃபிங்கரிங்காகவும் சரி, எக்ஸசைஸ்க்காகவும்.
சாரி க மா ரி ச நி ச நி ரி ரி க ரி ச ச ச ச.
ரைட்.
இப்போ பாருங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் செப்பரேஷன் செகண்ட் பிஜிஎம் நீ ப ம ப ரி ச நி ச தரரரரரரரரரா தரரரரரரரரரா தரரா தரரா தரரரரரரா. முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம், அங்கே வரும் ஆ ஆஹா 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 பறந்து செல்ல தரநன்ன தரதானா தரநனா தரநனா தேரறி தரநானா. எவ்வளோ அழகு பாருங்க, எவ்வளோ ஹாப்பி பாருங்க. இது இந்த சாங்லாம் கேட்டாலேங்க goose bumps, mood, travel train போகலாம், ஒரு ஹைவேல போகலாம் இந்த பாட்டை கேட்டு. அந்த சுசிலாமோட நைட்டிங்கல் ஏன் சொல்கிறாங்க, சவுத் இந்தியன் நைட்டிங்கல்னு ஏன் சொன்னாங்க அந்த அம்மா. இப்போ இது பாருங்கள், இந்த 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 ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சாங் அது இதே ராகம் ஆல்மோஸ்ட்டு. இதில் வந்து ஒரு சின்ன பெரிய தேவதை ஒண்டி மிக்ஸ் பண்ணுவார்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ கிளப்பு, பருவ நாடகம் தொல்லையோ, சிட்டுக்குருவி முத்தங்கூடு வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, ஓ வருவது இந்த நெஞ்சமோ.
ஓ வாவ்.
அந்த சாங் வந்து ஈமைனர், இதுவும் நடைபெறுது தான்.
இது என்ன ராகம் சார் இது? ஓகே
நடைபெறல பெரியதா மிக்ஸ் பண்ணிருப்பாரு,
ஓகே
கீரவாணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிருப்பார். அதாவது இ மைனர் சாங்கை பி மேஜரில் கொண்டு லேண்ட் பண்ணுவார்.
ஓகே.
ஆ தாரராதாபமா சரி சகாரி சரி ச சரி கரி ரி சரி சரி ரே நினைவதம பகமாமோ. இதாங்க இந்த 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 கேலப்ஸோ ஆஃப் மியூசிக் இருக்குது பாருங்க. இதுதான் அவங்க கேம் ஆனாங்க.
ஆமால
என்ன ப்ளே பாருங்க இது. அதாவது அந்த நீல நதிக்கரை ஓரம் தரராரராரரிராரே
நான்
பிரிட்ஜு மியூசிஷியன்ஸ் ஓத்தணும். அந்த பிராஸ் எடுப்பான். பம் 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 பம்
what an orchestration.
ஐயோ.
Oh my God.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.